அது ஒரு ப்ராப்ளம் கண்டுபிடிக்கல கிளச்சை. இன்னொரு விஷயம், இதே மாதிரி இந்த என்ஜின் மிஸ்ஸிங் ப்ராப்ளம் அப்படி இப்படி வருதுன்னா நீங்க இங்க வந்து பார்த்து வேணா கண்டுபிடிக்கலாம். இன்ஜின் மிஸ்ஸிங் ப்ராப்ளம் இருக்கா இல்லையான்னு இங்கே வச்சு பார்க்கலாம். இன்ஜின் மிஸ் ஆகும்போது லைட்டா வைப்ரேஷன் ஆகும். அப்படியா அப்படி நம்மளால கண்டுபிடிக்க முடியல. உள்ள ஆர்பிஎம் இருக்குல்ல, அந்த ஆர்பிஎம் வச்சு கண்டுபிடிக்கலாம் ஈஸியா. இந்த வண்டியில ஆர்பிஎம் இல்ல. நான் உங்களுக்கு கம்மியா அந்த ஏதோ ஒரு வண்டியில உங்களுக்கு ஆர்பிஎம் போட்டு காமிக்கிறேன். ஆர்பிஎம் எப்படி இருக்கு, எப்படி கரெக்டாக ஒர்க் ஆகும்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஏங்கண்ணே சைலன்சர்ல தண்ணி ஒழுகுச்சுன்னா என்ன ப்ராப்ளம்?
நீ கேட்க கரெக்டாக தண்ணி கரெக்டாக ஒழுகுது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி. பெட்ரோல் வண்டியில் இன்ஜினில் தண்ணி லீக் இந்த மாதிரி ஒழுகுச்சுன்னா நல்ல மைலேஜ் கிடைக்குங்க. அதாவது வால்வு சீட்டிங்கு, பிஸ்டனோட ஹைட்டு எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா, இந்த மாதிரி வால்வோட கிளியரன்ஸ்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நல்லா தண்ணி வரும், மைலேஜ் நல்லா கிடைக்கும் பெட்ரோல் வண்டிக்கு. இதே டீசல் வண்டிக்கு இந்த மாதிரி தண்ணி வராது. தண்ணி வந்ததுன்னா வண்டியில் கம்ப்ளைண்ட், இன்ஜினில் கட்டில் கம்ப்ளைண்ட் இல்லை.